Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறப் போகிறாய். இந்த பதிவினை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள், தவற விட்டு சென்று விடாதே என் செல்லமே. உண்மையுடனும் உயர்வான குறிக்கோளுடனும் ஊக்கத்துடனும் செயலாற்றும் உனக்கு நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கப் போகிறது. மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். உன் நம்பிக்கை வீண் போகவில்லை, உன் பொறுமை வீண் போகவில்லை. அனைத்தும் பல மடங்கு நன்மைகளுடன் உன் வாழ்க்கைக்கு அற்புதமாக மாறப்போகிறது. இயலாது முடியாது என்ற சொல் இனி உன் அக அகராதியிலேயே இல்லை. அனைத்தையும் உன் சாயப்பா சத் சாத்தியமாக்கப் போகிறேன், நடத்தி காட்டப் போகிறேன். எல்லா விதமான நன்மைகளும் உன்னை சூழும்படி செய்யப் போகிறேன். உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். ஏனென்றால் என்னை நம்பி காத்திருக்கும் என் செல்ல பிள்ளை நீ, என்னுடைய குழந்தை நீ. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை ஏமாற்றி விடுவேனா? நிச்சயமாக உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என்னுடைய அற்புதத்தை சிறிது நேரத்தில் நடத்தி விடுவேன். அதை பார்ப்பதற்கு தயாராக இரு. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன் மனமானது மிகவும் சந்தோஷமாக அடையப் போகிறாய். அந்த தருணத்தில் அந்த சந்தோஷத்தை கண்டு இந்த சாயப்பாவும் மகிழ மகிழப் போகிறேன். நீ இதுநாள் வரை என் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வீண் போகவில்லை. உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்திருக்கிறது, உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான வேலைகள் நடந்து முடிந்துவிட்டது. ஆம் செல்லமே, அதீத சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் பண பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏன் பெரிய பிரச்சனைகளையும் கண்டு வருத்தப்பட வேண்டாம். அனைத்திற்கும் தீர்வானது என்னால் வழங்கப்பட்டு விட்டது. இதோ தீர்வுகள் உன் கையில் கிடைக்கப் போகும் நேரம் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். உனக்கான காலமும் வந்துவிட்டது. அப்படித்தானே? உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் எல்லாம் தீரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டேன். தைரியமாக இரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கும். என் செல்ல பிள்ளைக்கு, துவாரகமாயின் செல்ல குழந்தை பிள்ளைக்கு நல்லதொரு வாய்ப்புகளை அள்ளித்தரப்போகிறேன். அதை நழுவ விடாமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன்.
ஓம் சாய்ராம் என்று என்னை உரக்கச் சொல். இந்த ஒரு நல்லதொரு வியாழக்கிழமை அன்று உனக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அந்த மகிழ்வான செய்தியை உன்னோடு நான் என்றும் பகிர்ந்து கொண்டு நானும் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறேன். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு நான் என்றும் இருப்பேன். அற்புதங்களில் உன்னை உயர்த்தப் போகிறேன். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கப் போகிறார்கள். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நிச்சயமாக நீ கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகிறது என் செல்லமே. பிறகு பார், நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. நீ தோல்விகளை மட்டும் சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டோம் என்று அர்த்தமில்லை. மாறாக நீ தோல்வியை தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்று நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. எந்த ஒரு காரணம் கொண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விடுவாய். துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்தி முன்னேற்ற பாதையில் செல்ல வைத்திருக்கிறேன் உன் சாயப்பா. ஆகவே இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. நீ கேட்ட வரங்களை உனக்கு தரப்போகிறேன். கஷ்டம் என வந்துவிட்டால் பாபாவை கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி விடமாட்டேன். என்மேல் நம்பிக்கை மட்டும் வை, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு பலன் கிடைக்கப் போகிறது. இனி உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். தினம் தினம் ஓம் சாயி ஓம் சாயி என்ற நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு உன் நல் வாழ்க்கையை உருவாக்கி தரப்போகிறேன் உன் சாயப்பா. இனி நான் உன்னுடன் தான் இருக்கப் போகிறேன் என் செல்லமே. உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் உன் சாயப்பா இருள் சூழாமல் பார்த்து கொள்வேன். பிறகு பார், நீயும் உன் குடும்பத்துடன் ஆனந்தம் பொங்க, செல்வம் செழிக்க வளமுடன் வாழப்போகிறாய். அதே நேரத்தில் சோம்பேறித்தனத்தையும் கஷ்டம், வலி, தோல்வி இவைகளையும் காரணமாக உனக்கே நீ சொல்லிக்கொண்டவே சொல்லாதே, சொல்லவும் அனுமதிக்காதே. நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் என்னுடைய வலி தேவைகளை நான் பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கிறேன் என்று மட்டும் உனக்குள்ளே நீ சொல்ல வேண்டாம். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நானாகிய நான் சாயப்பா தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார், உனக்கான என் செயல்பாடுகளை உனக்குள்ளான மாற்றங்கள் நிச்சயமாக வரும். தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு பரீட்சையுமே உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிடுகிறது.
ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீ விழலாம். ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமைந்துவிடும். ஆகவே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலையே படாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரை அரவணைப்பேனே தவிர நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன் உன் சாயப்பா. அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் உனக்கு நான் தரப்போகிறேன் என் செல்வேன். எழுந்திரு, துணிந்து எழுந்து நில், தைரியமாக இரு, பயப்பட பயம் கொள்ளாதே, துவண்டு விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எப்பொழுதும் துடிப்புடன் இரு, துடிதுடிப்புடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் போராட வேண்டும், ஜெயித்து காட்ட வேண்டும். பிறகு பார், உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இருந்தால் அதற்கான வெற்றி நிச்சயமாக பல மடங்கு அதிகமாக கிடை கிடைக்கும். அதே நேரத்தில் நீ பின்னால் திரும்பி மட்டும் பார்க்காதே, கவனமாக முன்னேறி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை தொட போய்கொண்டே இருக்கும். ஆகவே உன் சாயப்பா உனக்கானது சொல்வது எல்லாம் நல்லதற்காகத்தான். என் செல்லப்பிள்ளை, நல்லதொரு நாளை நல்ல ஒரு நல்லதொரு விதமாக அனுபவித்து விட்டாய். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்திருந்து அதையும் நல்ல பொழுதாக கழித்து விட்டாய் அல்லவா? இதோ உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.